ஐம்பது மில்லியன் செலவில் தெவிலாமுனை புளியடி வீதிக்கான கொங்கிரீட்டிடும் பணிகள் ஆரம்பம். கிராமிய வீதிகள் அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சர் சிவ சந்திரகாந்தனின் ஐம்பது மில்லியன் நிதி ஒதுக்கீட்டில் மண்முனை தென்மேற்கு பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட தெவிலாமுனை புளியடி வீதிக்கான கொங்கிரீட்டிடும் பணிகளை Tamil Makkal Viduthalai Pulikal கட்சியின் பொதுச் செயலாளரும் முன்னாள் மாகாண சபை உறுப்பினரும் தற்போதைய கிராமிய வீதிகள் அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சரின் பிரத்யேக செயலாளருமான பூபாலப்பிள்ளை பிரசாந்தன் ஆரம்பித்து வைத்திருந்தார். குறித்த வீதியானது குருந்தையடி முன்மாறி, சின்ன காலப்பொட்டமடு, காலப்பொட்டமடு, கண்டியனாறு, பாவக்கொடிச்சேனை போன்ற விவசாய கண்டங்களுக்கான பிரதான போக்குவரத்து மார்க்கமாக காணப்படுவதோடு காலப்பொட்டமடு ஊடாக உன்னிச்சை வரையான பிரதான வீதியாகவும் காணப்படுகின்றது. எனவே குறித்த வீதியானது நீண்டகாலமாக செப்பனிடப்படாமல் முற்றாக சேதமடைந்து காணப்படுவதன் காரணமாக தமது விவசாய நிலங்களுக்கான உள்ளீடுகள் மற்றும் விவசாய உற்பத்திகளை எடுத்துச் செல்வது போன்ற அன்றாட நடவடிக்கைகளில் தாம் பெரும் சிரமங்களை எதிர்கொண்டு வருவது தொடர்பில் கிராமிய வீதிகள் அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சரும் மட்டக்களப்பு மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவருமான சிவ சந்திரகாந்தனின் கவனத்திற்கு கொண்டு சென்றதனை தொடர்ந்து முதற்கட்டமாக குறித்த வீதியின் ஒன்று தசம் ஐந்து கிலோமீட்டர் நீளமான பகுதி கான்கிரீட் வீதியாக செப்பனிடப்பட்டு வருகின்றது. குறித்த ஆரம்ப நிகழ்வுகளில் வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் வெளிக்கள மேற்பார்வையாளர் திருச்செந்தூரன், Tamil Makkal Viduthalai Pulikal கட்சியின் மண்முனை தென்மேற்கு பிரதேச குழு செயலாளர் குகநாதன், இணைப்பாளர் தங்கத்துரை, இளைஞரணி செயலாளர் புலக்ஷன், அரசியல் துறை செயலாளர் சபேசன் உட்பட கிராமட்ட அமைப்புகளின் நிர்வாகிகள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.